ரீசெண்ட் டேஸ்ல அதிரடியான ரோல்ல நடிச்சிட்டு வராங்க ஆக்ட்ரஸ் த்ரிஷா. கொடி படத்துல நெகட்டிவ் ரோல்ல நடிச்சதுக்கு அப்புறமா தொடர்ந்து இப்போ அவங்க கிட்ட இருக்கிற படம் எல்லாமே ஆக்ஷன் கலந்த கேரக்டர்ஸ் தானாம். நாயகி படத்துக்கு அப்புறமா சதுரங்க வேட்டை பார்ட் டூ, மோகினி, GHARJANAI படங்கள்ல நடிச்சிட்டு வர த்ரிஷா GHARJANAI படத்துல ஆக்ஷன் சீன்ஸ்ல கலக்கியிருக்காங்களாம். இந்த படத்துல ஆக்ஷன் சீக்வென்ஸ்ல நடிக்கணும்னு சொன்னப்போ அவங்க அம்மா உமா கிருஷ்ணன் முதல்ல சந்தோஷப்பட்டாங்களாம். ஆனா இது வரைக்கும் சாஃப்டான ரோல்ல நடிச்ச த்ரிஷானால ஆக்ஷன் காட்சிகளை சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு அவங்க அம்மா உமா கிருஷ்ணனுக்கு ஒரு சின்ன தயக்கமும் இருந்ததாம். அதுக்கப்புறம் த்ரிஷா சண்டை காட்சிகள்ல நடிக்க போறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே அம்மா உமா கிருஷ்ணனோட தயக்கம் பயமா மாறிடுச்சாம். அதுவும் சண்டை காட்சியில த்ரிஷா கயர்ல தொங்கியபடி நடிச்சதை பார்த்ததும் பதறி போன உமா கிருஷ்ணன் தன்னுடைய மகளுக்கு எந்த ஒரு சின்ன காயமும் வரக்கூடாதுன்னு தொடர்ந்து ப்ரே பண்ணாங்களாம். அவங்க ப்ரே பண்ண மாதிரி த்ரிஷாவுக்கு எந்த ஒரு காயமும் இல்லாம நல்லபடியா அந்த ஸ்டன் காட்சி நடிச்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் உமா கிருஷ்ணன் முகத்துல ஒரு தெளிவே வந்திருக்காம்.